ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
கனிமொழியே அத்தியாயம் 20. மீராவின் போனிலிருந்து வீடியோ கால் செய்தனர் மனுவும் பூர்வியும். போனை எடுத்தவர் தேவிகா தான். அவரது முகம் ஸ்கிரீனில் தெரியவும் மானஸ்வி உற்சாகமானவள், சித்தி எப்படி இருக்கீங்க என்ற அவளின் சந்தோஷ கூவலை கேட்டதும் ஜமுனாவின் முகம் ஸ்கிரீனில் பிரசன்னமானது. மனு எப்படி இருக்கடா என்று இருவரும் மாறி மாறி கேட்க பாலகிருஷ்ணன், ரெண்டு பேரும் கீறல் விழுந்த ரெக்கார்டர் மாதிரி சொன்னதையே சொல்லாம என் பொண்ணை கொஞ்சம் பேச விடுங்க என்று கேலி செய்யவும் பெண்கள் இருவரும் அவரை முறைத்தனர். மானஸ்விக்கு தந்தையும் தாயும் தன்னை பற்றி கவலையின்றி பூர்வியின் இழப்பிலிருந்து சிறிது மீண்டதை நினைத்து கொஞ்சம் மனதுக்கு நிம்மதியாக இருந்தது. அவளின் தெளிந்த முகமே அவளின் நிலையை உணர்த்திட உரையாடல் நன்றாக போய்கொண்டிருந்தது. இதற்கிடையில் விஷ்ணுவையும் விசாரிக்க தவறவில்லை அவர்கள். பூர்வி சமயம் பார்த்து மெதுவாக, ஆன்ட்டி நான் லீவுக்கு கோயம்புத்தூர் போகிறேன், நான் போயிட்டா மனு மட்டும் ஹாஸ்டலில் தனியாக இருப்பா, நான் அவளையும் ஊருக்கு கூட்டிகிட்டு போகவா ப்ளீஸ் என்று தலை சரித்து கேட்கவும் ஜமுனாவுக்கு மூத்த மகளின் நினைவில் கண்ணில் கண்ணீர் குளம் கட்ட ஆரம்பித்தது. கண்ணீரை விழுங்கி கொண்டு, கூட்டிட்டு போடா, உன்னை பார்த்தா என்னோட பூர்வியை பார்க்குற மாதிரியே தோணுது, அவளுக்கு அப்புறம் நீ தான் ஒரு நல்ல சகோதரியா என் மனுவை பார்த்துக்கிற, நீ கூட்டிட்டு போ, பட் ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப கவனமாக இருங்கடா, விஷ்ணுவும் இப்போ வந்துட்டதால எங்களுக்கு மனசில் இருக்க பாரம் பாதி குறைஞ்ச மாதிரி இருக்கு என்று சொல்ல பாலகிருஷ்ணனும் அதை ஆமோதித்தார். பின்னர் இருவரும் உரையாடிய பிறகு மீரா தன்னுடைய தோழிகளிடம் பேச ஆரம்பிக்க அவர்கள் இருவரும் துள்ளி குதித்தபடி ஹாஸ்டல் அறைக்கு சென்றனர். ஊருக்கு செல்ல மானஸ்வி ஆர்வத்துடன் உடைகளை எடுத்து வைக்க பூர்வி மானஸ்வியை அழைத்து வரும் செய்தியை அவளுடைய பெற்றோரிடம் போனில் தெரிவித்து விட்டாள். இருவரும் மாலை மங்கும் நேரம் தங்களுடைய உடைமைகளுடன் அந்த கல்லூரியை விட்டு வெளியேறினர். மானஸ்வி ஊருக்கு கிளம்பிய செய்தி தெரியாமல் சிப்பு அவனது சகோதரனின் நிலையை பற்றி யோசித்து குழம்பிக் கொண்டிருந்தான். பாட்டியின் மடியில் படுத்திருந்தவன் மெதுவாக அவர் மூலமாக விஷ்ணுவை பின்வாங்க செய்யும் முயற்சியில் இறங்கினான். பியூட்டி, இப்போ உன் கண்ணு முன்னாடி ஒருத்தன் துப்பாக்கியோட வந்து நின்று மரியாதை ஆதாரத்தை கொடு, இல்லைன்னா உன்னை சுற்றுவேன்னு சொன்னா நீ என்ன செய்வ? டேய், என்கிட்ட என்னடா ஆதாரம் இருக்கு? முதல்ல என்ன ஏன்டா எவனோ ஒருத்தன் துப்பாக்கியில கொல்ல வர போறான்? வர வர உன் அக்க போருக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சு. பார்க்க தான் நீ உன் தாத்தா மாதிரி இருக்கன்னு நினைச்சா உன் சிந்தனை செயல் எல்லாமே அந்த மனுஷன் மாதிரியே இருக்கு. கோச்சுக்காத பியூட்டி, உன்னை இப்போ கொல்ல வரலனாலும் வருங்காலத்தில் இதெல்லாம் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு உனக்கு புரிய வைக்கிறேன்.
என்னடா ஒளறிட்டுருக்க என்று அவர் சொன்னதும் மடியில் படுத்திருந்தவன் சற்றென்று எழும்பினான். பியூட்டி, நான் விஜுக்கு யாரு? அவனோட தம்பி. அவன் தம்பிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒருத்தனை துப்பாக்கி முனையில கொல்ல பார்த்தான் என்று மானஸ்வியை காக்க நடந்த நிகழ்வை விஷ்ணுவின் மீது ஏற்றி கூறினான் சிப்பு. அவன் சொன்னதும் பதறிப்போன சுந்தரி, என்னடா கண்ணா சொல்ற, இதெல்லாம் எப்போ நடந்துச்சு என்று கேட்க அவனோ, பாத்தியா உனக்கே டென்ஷன் வந்துடுச்சு. முன்னால இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்டா இருக்கிறப்பவே அவனோட எதிரிங்க இவ்வளோ கொலவெறியா இருக்கானுங்களே, இப்போ அவன் சொந்த சேனல் ஆரம்பிச்சா மறுபடியும் அந்த ஃபீல்டில் காலை வச்சான்னா அவனோட எதிரிங்க இன்னும் உக்கிரமாக வாய்ப்பு இருக்கு பியூட்டி என்று சொல்லிவிட்டு ஓரக்கண்ணால் அவருடைய முகத்தை பார்த்தவனுக்கு அதில் தெரிந்த கலவரம் திருப்தி அளிக்க சிபு தன்னுடைய முகத்தை பரிதாபமாக வைத்துக்கொண்டு, எதையும் தொலைநோக்கு பார்வையோட பார்க்க கத்துக்கோ பியூட்டி. அவனோட இந்த சேனல் முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதும் நம்ம வீட்டுக்கு நம்மளே குண்டு வைக்கிறதுக்கு சமம். ஏதோ என் மனசில் பட்டதை சொல்லிட்டேன், இனிமே அப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு என்று அவரை தூண்டிவிட்ட திருப்தியில் விசிலடித்து கொண்டு தன் அறைக்கு செல்ல அவனது பேச்சு முழுவதையும் கேட்ட சுந்தரி கொஞ்சம் பதறித்தான் போனார். கட்டாயம் மகனிடம் இதை பற்றி பேசியே ஆக வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டார் அவர். நீண்ட நாள் கழித்து பேரன் திரும்பி வந்த இந்த நேரத்தில் மீண்டும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடுமோ என்று அவரின் பயமே அவரை அலைக்கழிக்கத் தொடங்கியது. அதே நேரம் பூர்வியும் மானஸ்வியும் பேருந்து ஏறிய விபரத்தை மீராவிடம் தெரிவித்தார்கள். இடையில் பிரச்சனை என்றால் அழைக்கிறோம் என்பதை சொல்லிவிட்டு அவர்களுக்கான இருக்கையில் அமர்ந்தனர். பூர்வி ஜன்னலோரமாக அமர அவளை அடுத்து மானஸ்வி அமர்ந்தாள். பயணம் ஆரம்பித்ததில் சலசலக்க ஆரம்பித்தவர்கள் மேட்டுப்பாளையம் வரும் வரை நிறுத்தவில்லை. அதற்கு பிறகு சிபுவின் கால் வர மானஸ்வி, ஏலியன் கால் பண்றாண்டி, அட்டன் பண்ணவா என்று பூர்வியிடம் கேட்க அவள் சரி என்றாள். ஹலோ, எதுக்கு இப்போ கால் பண்ற நீ என்று அவனிடம் கேள்வியில் திகைத்தான் சிபு. ஏ சோடாபுட்டி, ரீசன் இருந்தால் தான் உங்களுக்கு கால் பண்ணணுமா? சரி அதை விடு, அந்த மிளகாப்பொடி உன்னை தனியாக விட்டுட்டு ஹாலிடேஸை என்ஜாய் பண்ண கிளம்பிட்டா போல என்று நக்கல் அடிக்க அவனை பரிகசிப்பது போல் சிரித்தாள் மானஸ்வி. எப்பவும் உனக்கு அவன் மேலேயே கண்ணு, உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில எதுவோ முன்ஜென்ம உறவு இருக்கு போல என்று பதிலுக்கு அவனை கிண்டல் செய்தாள் மானஸ்வி. அடச்சி, உன் ரசனை உன்னை விட மொக்கையா இருக்கு சோடாப்புட்டி, அவளுக்கும் எனக்கும் எந்த ஜென்மத்திலையும் உறவு இருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ எதுக்கு அவள் ஞாபகப்படுத்துற நீ? மனுஷன் லவ் மூடில் இருக்கிறப்போ வில்லியை பற்றி பேசுகிற, வெரி பேட் என்று சபையம் புரியாமல் வார்த்தையை விட்டான். எனது லவ் மூடா என்று மானஸ்வி அதிர்வதை கேட்டதும் பூர்வி, இந்த உலர்வாயன் இந்த ஜென்மத்தில் கமிட் ஆக மாட்டான் என்று மனதுக்குள் திட்டிக் கொண்டாள். மறுமுனையில் சிபுவோ எப்போதும் போல சமாளிக்க முயன்று, எனது லவ் மூடா? அடியே, ஒரு சீனியர்கிட்ட லவ் அது இதுன்னு பேச உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் என்று திருப்பி அவளை மிரட்டினான். நீதானே ஃபர்ஸ்ட் அந்த வேர்டை யூஸ் பண்ணடா? நோனோ, அந்த மாதிரி தரமற்ற வார்த்தைகள் என்னோட வாயிலிருந்து வந்திருக்க வாய்ப்பே இல்லை. நல்லா யோசிச்சு பாரு, நானா சொன்னேன்? எனக்கு நல்லா நினைவு இருக்கு, நீ தான் சொன்ன.
புரிஞ்சு பேசு சோடா புட்டி, உனக்கு ஹாலுசினேஷன், அதான் இப்படி நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி தோணுது. ஹாலுசினேஷனா? அதுவும் எனக்கா? ஆமாம் சோடா புட்டி, நீ 24 ஹவர்ஸும் என்னையே நினச்சிட்டு இருக்கியா, அதான் நான் சொல்லாதது கூட உனக்கு சொன்ன மாதிரி ஃபீல் ஆகுது. ஹாலுசினேஷனும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அஸ் யூஷுவல் நீ உன்னோட பொய் கதையை ஆரம்பிச்சிட்ட. சரி அதை விடு, தேவையில்லாத பேச்சு வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. ஸோ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோமா? நீ இப்போ எங்கே இருக்க என்று அவன் கேட்க அவள் சாதாரணமாக மேட்டுப்பாளையம் என்று சொல்ல அதிர்வது இப்போது சிப்புவின் முறையாயிற்று. என்னடி சொல்கிற? விளையாடாத மானஸ்வி, உண்மையே சொல்லு, நீ இப்போ எங்கே இருக்க என்றான் அவன் பதற்றம் விரவிய குரல். அவள் சலிப்புடன், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர நான் ஒன்றும் சிப்பு கிடையாது, உண்மையை தான் சொல்கிறேன். நான் மேட்டுப்பாளையம் வழியாக கோயம்புத்தூர் போயிட்டுருக்கேன் என்று விஷயத்தை கூறவும் அவனுக்கு பதற்றம் இன்னும் அதிகரித்தது. கோயம்புத்தூரா? அங்கே எதுக்கு நீ போயிட்டுருக்க மனு என்று விடாமல் கேட்டவனின் குரலில் இருந்த தீவிரத்தை உணர்ந்த மானஸ்வி, நான் பூரி கூட லீவுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறேன், ஆமாம் நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற என்று கேட்க அவனை இன்னும் கொதிநிலைக்கு போக வைத்தாள். அந்த மிளகாப்பொடிக்கிட்ட ஃபோனை கொடு என்று கடுப்புடன் சொல்லவும் மானஸ்வி ஃபோனை பூர்வியிடம் கொடுத்தாள். ஃபோனை அவள் காதில் வைத்தது தான் தாமதம். சிபு பொரிய ஆரம்பித்தார். மிளகாப்பொடி, நான் உன்னை ரொம்ப பொறுப்பானவன்னு நினச்சேன், இவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்க. மானஸ்விக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்து தான் அவங்க பேரண்ட்ஸ் அவளை இவ்வளோ தூரம் தள்ளி படிக்க அனுப்பியிருக்காங்க. நீ என்னடானா அவளை ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு இவங்களெல்லாம் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க. அமைதி அமைதி, கொஞ்சம் மூச்சு விட்டுக்கோ, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். பட் மனு அங்கே தனியாக இருந்தால் தேவையில்லாத விஷயத்தை நினச்சி கவலைப்படுவா, அதான் நான் என் கூட கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். நான் உன்னோட மனுவை பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுவேன் என்று கூறி அவனை சமாதானம் செய்தாள் பூர்வி. அவளின் உன்னோட மனுவில் காற்றில் மிதக்க ஆரம்பித்தேன். ஓகே, அவளை பத்திரமா பார்த்துக்கோ, எதுவும் எமர்ஜென்சினா எனக்கு கால் பண்ணு. விச்சு வேற ஊரில் இல்லையா, அதான் நான் கொஞ்சம் அதிகமாக டென்ஷன் ஆகிட்டேன், மனசில் வச்சுக்காத. Have a happy journey, bye என்ற அழைப்பை துண்டித்தவன் அதே நினைவுகளுடன் சென்று படுக்கையில் விழுந்தான். அதே நேரம் அவன் சுந்தரியிடம் பற்ற வைத்த விஷயம் வெடிக்க ஆரம்பித்தது. சூரியபிரகாஷ் எவ்வளவோ முயன்றும் அவரின் அன்னையின் மனதை மாற்ற முடியவில்லை. அவருக்கு அப்புறம் எனக்கு நீங்களும் உங்கள் பசங்களும் தானே வாழ்க்கை. மூத்தவனை பறி கொடுத்துட்டேனோன்னு ஒவ்வொரு நாளும் ரேவதி அழுந்தப்போ அவளுக்கு ஆறுதல் சொல்ல முடியாமல் நான் தவிச்சது எனக்கு தான் தெரியும். மறுபடியும் அப்படி ஒரு நிலைமை என் பேரனுக்கு வர நான் அனுமதிக்க மாட்டேன். ஒழுங்கா விச்சுவை அந்த வேலையை மூட்டை கட்டி வச்சுட்டு இங்கே வந்து ஆஃபீஸை பார்த்துக்க சொல்லு என்று கராராக சொல்லிவிட்டு சென்றவரை சமாளிக்க முடியாமல் திணறிப்போனார் சூரிய பிரகாஷ். அதே நேரம் மானஸ்வியும் பூர்வியும் கோவை பேருந்து நிலையத்தில் இறங்கியவர்கள் ஆட்டோவை அழைத்து அதில் ஏறி சென்று கொண்டிருந்தனர். வீடு வந்ததும் ஆட்டோவிற்கு பணம் கொடுத்துவிட்டு லக்கேஜுடன் நுழைந்த இருவரையும் பார்த்ததும், வாங்கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ வருவீங்கன்னு உங்கள் அம்மா காத்துட்டு இருந்துட்டு இப்போதான் உள்ளே எழுந்து போனா என்று இன்முகத்துடன் பேசிய பூர்வியின் தந்தை ஜீவானந்தத்தை பார்த்த உடனே மானஸ்விக்கு பிடித்துவிட்டது.
அவரின் சப்தம் கேட்டு வந்த பூர்வியின் அம்மா ராதா, அட வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? நீங்கள் தனியாக வர்றதை நினச்சி பதறி போய் உட்கார்ந்துருந்தேன். நீ ஜம்னாக்கா பொண்ணு தானே என்று பிரியமாக பேசவும் மானஸ்விக்கு தன் குடும்பத்துக்குள் மீண்டும் நுழைந்த உணர்வு. சரி வாங்க, ரெண்டு பேரும் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. ராதா நீ போய் சாப்பிட எடுத்து வை, நான் இவங்க லக்கேஜை கொண்டு போய் ரூமில் வச்சுட்டு வரேன் என்று அவர்களின் சூட்கேஸுடன் பூர்வியின் அறைக்கு சென்றார் ஜீவா. அதற்குள் இருவரும் முகம் கழுவி விட்டு சாப்பிட அமர்ந்திருக்க ஜீவாவும் ராதாவும் அவர்களுடன் சேர்ந்து கொள்ளவே மானஸ்விக்கு அன்றைய இன உணவு நீண்ட நாட்களுக்கு பிறகு ருசியாக தெரிந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.